Amaran Media அன்பு நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். முதலாவதாக குவைத்தோட தினார் ரேட்டை பார்த்துலாம் வாங்க. ஒரு தினார் இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாயாகவும், ஒரு தினார் இலங்கையின் மதிப்பு 977 ரூபாயாகவும் உள்ளது. இது வந்து அல்முல்லா எக்ஸ்சேஞ்சோட ஆன்லைன் ரேட் ஆகும். அடுத்தபடி வாங்க, குவைத்தோட தங்க விலையை பார்த்துடலாம். ஒரு கிராம் 24 கேரட் தூய தங்கத்தின் விலை 33 தினார் 198 ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் 22 கேரட் தூய தங்கத்தின் விலை 30 தினார் 443 ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் 21 கேரட் தூய தங்கத்தின் விலை 29 தினார் 48 ஃபீல்ஸ் ஆகவும், ஒரு கிராம் 18 கேரட் தூய தங்கத்தின் விலை 24 தினார் 899 ஃபீல்ஸ் ஆகவும் உள்ளது. அடுத்தபடியாக அவங்க செய்திகளுக்குள்ள பிள்ளை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1447 ஹிஜ்ரி ஹஜ் குவைத் யாத்ரீகர்களுக்கான லாட்டரி முறை இப்போது சஹல் வழியாக திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்லாமிய விவகார அமைச்சகம் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் ஏற்பாட்டாளர்களுக்கு லாட்டரி முறை மூலம் 1447 ஹிஜ்ரி ஹஜ் பருவத்திற்கான பதிவு நடைமுறைகள் குறித்து ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டது. இது யாத்ரீகர்களுக்கு சிறப்பாக சேவை செய்வதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாகும். மேலும் 1447 ஹிஜ்ரிக்கான முதல் கூட்டத்தின் போது உச்ச ஹஜ் மற்றும் உம்ரா குழுவின் முடிவின்படி ஹஜ் செய்ய விரும்பும் குவைத் மக்களுக்கான பதிவு சஹல் விண்ணப்பத்தின் மூலம் இருக்கும் என்று சுற்றறிக்கையை கூறுகிறது. லாட்டரி அடிப்படையிலான பதிவு அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் படிப்படியாக பரிசோதிக்கப்படுவதையும் தேர்ந்தெடுக்கப்படும் வரை வரிசையில் தங்கள் தரவரிசையை பராமரிப்பதையும் உறுதி செய்கிறது. உள்துறை அமைச்சகம் குவைத் மருந்து கட்டுப்பாட்டு சேவை மற்றும் அதன் எமிரேட்ஸ் இடையே கூட்டு பாதுகாப்பு ஒத்துழைப்பு அதிக அளவில் இளம் மருந்துகள் மற்றும் ஹெராயின் கடத்தல்களை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்துறை அமைச்சகம் மற்றும் இந்த செயல்முறையின் வெற்றிக்கு பங்களித்த பயனுள்ள ஒத்துழைப்பு மற்றும் அறிவுத்திறன் தகவலுக்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் உள்துறை அமைச்சகத்திற்கு நன்றி பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. மேலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தில் தொடர்ந்து பாதுகாப்பு ஒருங்கிணைப்பின் முக்கியத்துவம் மற்றும் உடன்பிறப்புகளுடன் தகவல்களை பகிர்வது என பல்வேறு விதமான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவைத் குடிமகனை தாக்கியதற்காக மூவருக்கும் அதிக அபராதம் விதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சால்மி எல்லையில் நடந்த வன்முறை சம்பவத்தை தொடர்ந்து நீண்ட காலமாக நடந்து வந்த சட்ட போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. மூன்று அதிகாரிகள் ஒரு குடிமகனை அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் தாக்கியவருக்கு 45,000 தினார் இழப்பீடு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2020 அக்டோபரில் முதன் முதலில் நாளிதழில் தெரிவிக்கப்பட்ட இந்த வழக்கில் குடிமகனுக்கும் எல்லை சோதனை சாவடியில் அதிகாரிகளுக்கும் இடையே ஏற்பட்ட உடல் ரீதியான மோதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் முன்னதாக இறுதி குற்றவியல் தீர்ப்பை வெளியிட்டு பிரதிவாதிகளுக்கு அபராதம் விதித்தது. பாதிக்கப்பட்டவரை பிரதிநிதித்துவப்படுத்துவது வழக்கறிஞர் டாக்டர் உபைத் அல் எனேசி மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து ரூ 5001 KD தற்காலிகமாக இழப்பீடு வழங்கும் தனி சிவில் தீர்ப்பை பெற்றார். இறுதி சிவில் இழப்பீட்டுக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பு முழு தீர்ப்பு தொகையையும் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் குவைத்தின் PAAET, அதாவது Public Authority for Applied Education and ட்ரைனிங்கில் பணியாளர்கள் ஆடை குறியீட்டிற்கான புதிய வழிகாட்டுதலை வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் பயன்பாட்டு கல்வி மற்றும் பயிற்சிக்கான பொது ஆணையகம் ஜூலை 2ஆம் தேதி சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதில் அனைத்து ஊழியர்களும் வேலை நேரத்தில் அதிகாரப்பூர்வ சீருடையை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. குவைத் சமூகத்தின் மதிப்புகளை உடை பிரதிபலிக்க வேண்டும், பொது இடத்தில் கண்ணியத்தை பராமரிக்க வேண்டும் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்குள் எதிர்பார்க்கப்படும் தொழில்முறை தரநிலைகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும் என்று சுற்றறிக்கை வலியுறுத்துகிறது. முறையான சீருடை அணிவது பொது சேவை மற்றும் நிறுவனத்தின் அந்தஸ்துக்கான மரியாதையின் அடையாளம் என்பதையும் இந்த உத்தரவு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்த உத்தரவை மீறினால் தற்போதுள்ள விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று PAAET எச்சரித்துள்ளது. அதேபோல் குவைத்தில் வார இறுதி வரை வெப்பநிலை அதிகமாக காணப்படும் எனவும் புழுதி காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வார இறுதி முழுவதும் வெப்பமான மற்றும் தூசி நிறைந்த வானிலை நிலவும் என்றும் இரவு நேரங்களில் மிகவும் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாடு தற்போது இந்திய பருவமழை காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் விரிவாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் மிதமான முதல் வலுவான தீவிரம் கொண்ட வடமேற்கு காற்றும் சேர்ந்து வருகிறது. இது அவ்வப்போது தூசியை சுமந்து செல்கிறது, தெரிவு நிலையை குறைக்கிறது மற்றும் கடல் அலைகளை எழுப்புகிறது என்று வானிலை ஆய்வாளர் அல் அலி தெரிவித்துள்ளார்.
அதேபோல் முகவரிகளை மாற்ற லஞ்சம் வாங்கியதற்காக PACI, அதாவது Public Authority for Civil Information ஊழியர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குற்ற பாதுகாப்பு துறையின் பொது குற்ற புலனாய்வு துறையின் நிதி தடுப்பு குற்றத்துறை சிவில் தகவல் ஆணையத்தின் ஊழியரை போலியான அதிகாரப்பூர்வ ஆவணங்களை தயாரித்து லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் தனது அதிகாரப்பூர்வ அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தி மின்னணு அமைப்பை அணுகி குடியிருப்பாளர்களின் முகவரியை அவர்களுக்கு தெரியாமல் அல்லது அதிகாரப்பூர்வ ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் மாற்றியதாக தகவல்கள் கிடைத்ததை தொடர்ந்து மூத்த PACI, அதாவது Public Authority of Civil Information அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டதாக அமைச்சகம் விளக்கியுள்ளது. விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் போலி முகவரிகளை சேர்த்து ஒரு பரிவர்த்தனைக்கு 120 குவைத் தினார்களை வரை 120 குவைத் தினார் வரை கட்டணம் வசூலிப்பது தெரியவந்துள்ளது. நடப்பாண்டின் தொடக்கத்திலிருந்து குவைத்திற்குள் உள்ளேயும் வெளியேயும் பல தரகர்களுடன் இணைந்து 5000த்திற்கும் மேற்பட்ட இது போன்ற பரிவர்த்தனைகளை செயலாக்குவதில் அந்த ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதே போல குவைத்தினுடைய தீயணைப்பு படை குழந்தைகள் நீச்சல் அடிக்கும் போது அவர்களை கண்காணிக்கவும் அவர்களை தனியாக விட வேண்டாம் எனவும் தொடர்ந்துமே அறிவுறுத்திட்டு வராங்க. நேற்றைய தினம் காலையில் அல் பைரக் மற்றும் அல் குரைன் மையங்களின் தீயணைப்பு படையினர் அல் குரைன் மார்க்கெட் பகுதியில் உள்ள முதல் தளத்தில் உணவகம் மற்றும் கடைகளில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தின் விளைவாக 5 பேர் காயமடைந்ததாகவும் பின்னர் விபத்துகள் சரி செய்யப்பட்டு அந்த இடம் தகுதி வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நேற்றைய தினம் மாலை ஃபர்வானியா பகுதிகளில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயை ஃபர்வானியா மற்றும் சுபான் மையங்களைச் சேர்ந்த தீயணைப்பு குழுக்கள் கட்டுப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்ததாகவும் அதன் பிறகு அந்த இடம் தகுதி வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நேற்றைய தினம் மாலை அல் ரெஹா பகுதிகளில் உள்ள பள்ளி வாகன நிறுத்துமிடத்தில் 3 வாகனங்களில் ஏற்பட்ட தீயை சுபான் தீயணைப்புத்துறை குழுக்கள் கட்டுப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்த ஒரு உயிராபத்தும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் குவைத்தில் முதல் முறையாக இருபுறமும் உள்ள, அதாவது மேல்தாடை மற்றும் கீழ்த்தாடை இருபுறமும் உள்ள மூட்டின் கடுமையான சிதைவுக்கு சிகிச்சை அளிக்க ஃபர்வானியா சிறப்பு பல் மருத்துவ மையத்தை சேர்ந்த மருத்துவ குழு ஒரு நுட்பமான அறுவை சிகிச்சையை செய்து வெற்றி பெற்றதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அடுத்ததா இந்திய செய்தியை பார்க்கலாம் வாங்க. இந்தியா மீது 500% வரி விதிக்க அமெரிக்காவில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகம் செய்யும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீது 500% வரிகள் விதிக்கும் மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், அமெரிக்க அரசின் நடவடிக்கையால் இந்திய நலனில் தாக்கம் ஏற்படுமா என்பது குறித்து உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேட்டியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் துருக்கியில் உள்ள அதானாவில் ஒரு ஷவர்மா மாஸ்டர் ஷவர்மா ஸ்கீவர் முன் நின்று தனது வயிற்று பகுதியிலும் முதுகு பகுதிகளிலும் ஐஸ் கட்டிகளை கட்டி அதிக வெப்பத்தை வெல்ல தனித்துவமான வழியை கண்டுபிடித்துள்ளார் எனவும், இது அதிகப்படியான வாடிக்கையாளரை ஈர்த்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா பட்டாசு சேமிப்பு கிடங்கில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது பெரிய மேக அலையை தோற்றுவித்ததாகவும் யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடைசி வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்குமே மிக்க நன்றி. இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.